கெட் அவுட் மோடியா? உதயநிதியை ஒருமையில் திட்டி தீர்த்த annamalai. இந்திய அளவில் டாப் ட்ரெண்டிங்கான ஹேஷ்டேக். வணக்கம் நண்பர்களே. மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரிக்காத தமிழ்நாட்டுக்கு அதற்கான இரண்டாயிரம் கோடி நிதியை கொடுக்க மாட்டோம் என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிவித்ததை அடுத்து திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அதோடு மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரிக்காத மாநிலங்களுக்கு அதற்கான நிதியை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை, அதற்கு சட்டத்தில் இடமும் இல்லை என்று அவர் அடித்து சொல்லிவிட்டதால் தற்போது திமுக அதற்கு எதிராக கொந்தளிக்க தொடங்கியிருக்கிறது. நாங்கள் மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரிக்காத பட்சத்தில் எங்களுக்கு நிதி தந்தாக வேண்டும் என்று கோஷமிட்டு வருகிறார்கள். ஆனால் ஆளுநர் ரவி திமுகவுக்கு எதிராக செயல்படுவதாக சொல்லி அவர் மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த திமுக இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை இப்போது வரை உச்சநீதிமன்றம் பக்கமே செல்லவில்லை. காரணம், மத்திய அரசை பொறுத்தவரை மும்மொழி கல்விக் கொள்கையை கொண்டு வரும் மாநிலங்களுக்கு மட்டுமே இந்த நிதி என்று ஏற்கனவே முடிவெடுத்து விட்டது. இந்த நிலையில்தான் தற்போது தமிழ்நாடு முழுக்க பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடத்தி வரும் தமிழக பாஜக தலைவர் annamalai மோடியை விமர்சித்த உதயநிதியை கடுமையாக ஒருமையில் சாடி உள்ளார். அவர் பேசும்போது, இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற சில அலப்பறை பசங்க சொந்த ஊரை விட்டு தாண்டினாலே யாருக்குமே தெரியாது. நான்கு அல்ல கைகளை வைத்துக் கொண்டு அலப்பறை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அலப்பறைகள் பிரதமர் மோடியை பார்த்து குற்றம் சுமத்துகிறார்கள். குறிப்பாக udhayantihistalin பிரதமர் modi தமிழ்நாட்டுக்கு வந்தபோது கோபேக் modi என்று சொன்னோம், ஆனால் இனிமேல் கெட் அவுட் modi என்று சொல்வோம் என்று கூறுகிறார். உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், நீ மட்டும் சரியான ஆம்பளையாயிருந்தால் உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடின்னு சொல்லிதான் பாரேன். எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர், நான் இப்போது துணை முதலமைச்சராக இருக்கிறேன் என்று மார்த்தட்டி பார் என்று சொன்ன annamalai, நீ எல்லாம் காலையில் பதினோரு மணிக்கு தான் எழுந்து வேலை பார்ப்பாய். ஆனால் பிரதமர் மோடியோ அதிகாலை மூன்றரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து யோகா செய்துவிட்டு ஐந்து மணிக்கே நாட்டுக்காக உழைக்கக்கூடியவர். பதினோரு மணிக்கு எழும்பும் உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தால் பிரதமர் மோடியை பார்த்து கெட் அவுட் modi என்று சொல்வேன் என்பாய் என்று கடுமையாக பேசியிருந்தார் annamalai. இந்த நிலையில் இன்று திமுகவின் ஐடி விங் அதற்கு எதிராக கெட் அவுட் modi என்பதை சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆக்கி வருகிறது. இப்படி திமுக ஐடி விங் பிரதமர் மோடிக்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் ஹேஷ்டேகை ட்ரெண்டிங் செய்து வருவதால் அதற்கு எதிராக பாஜகவினரும் திமுகவினரின் கேலி சித்திரங்கள், வீடியோக்களை வெளியிட்டு பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாக மும்மொழி கல்விக் கொள்கை விவகாரத்தில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டு வருகிறது. அடுத்த செய்தி, மும்மொழி கல்வியை எதிர்க்கும் மு க ஸ்டாலினுக்கு எதிராக பாஜக ஒட்டிய பரபரப்பு போஸ்டர். மு க ஸ்டாலினும் திமுக கூட்டணி கட்சிகளும் modi அரசை எதிர்க்க வேண்டும் என்று ஒரே நோக்கத்தில் மும்மொழி கல்விக் கொள்கையை கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மாணவர்கள் ஹிந்தி படித்து வாழ்க்கையில் முன்னேறிவிடக் கூடாது, கடைசி வரை இந்த தமிழ்நாட்டை கதி என்று கிடக்க வேண்டும், திமுகவினர் கொடுக்கும் ஆயிரம் இரண்டாயிரம் ரூபாயை வாங்கிக் கொண்டு திமுகவுக்கு வாக்களித்துவிட்டு வாழ்க்கையை ஓட்ட வேண்டும் என்பதுதான் இவர்களது எண்ணமாக இருக்கிறது. ஆனால் திமுகவின் இந்த செயல்பாட்டுக்கு தமிழ்நாடு முழுக்க பொதுமக்கள் மத்தியிலிருந்து கடுமையான எதிர்ப்புகள் எழுந்து வருகிறது.
இந்த நேரத்தில் மயிலாடுதுறை நகரம் முழுக்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பாஜகவினர் ஒட்டியுள்ள போஸ்டர் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் மொழி உணர்வை தூண்டிவிட்டு இன்னும் எத்தனை காலம்தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வீர்கள் mk.stalin அவர்களே? நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி திட்டம் உள்ளது. உங்கள் பிள்ளைகள் படிக்கும் பள்ளிகளில் மும்மொழி திட்டம் உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தனியார் பள்ளிகளிலும் இந்த திட்டம் உள்ளது. ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள ஏழை எளிய மாணவர்கள் படிக்கும் அரசு பள்ளிகளில் மட்டும் மும்மொழி கல்விக் கொள்கையை மறுப்பது ஏன்? ஊருக்கு மட்டும்தான் உபதேசமா? உங்களது இந்த பித்தலாட்ட அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டார்கள். அதனால் இனிமேலும் இது மக்கள் மத்தியில் எடுபடாது என்கிற வாசகங்கள் அதில் இடம்பெற்றுள்ளது. ஆனால் இப்படி மயிலாடுதுறை நகரம் முழுக்க ராவோடு ராவாக பாஜகவினர் ஒட்டிய போஸ்டர்கள் இன்று காலை திமுகவினர் கிழித்து எறிந்துள்ளார்கள். இதன் காரணமாக அங்குள்ள பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு ஊர்வலமாக சென்று தாங்கள் ஒட்டிய போஸ்டர்களை கிழித்த திமுக விஷமிகளின் மீது நடவடிக்கை எடுக்குமாறு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்கள். அதோடு இதுகுறித்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்துள்ளார்கள். இப்படி தமிழ்நாடு முழுக்க திமுகவில் இருந்த மும்மொழி எதிர்ப்பு அரசியலுக்கு பொதுமக்கள் மத்தியிலிருந்து கடுமையான எதிர்ப்புகள் எழுந்து வருகிறது. குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள் ஹிந்தி படிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் திமுக தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் அதற்கு அனுமதி கொடுப்பது ஏன்? திமுகவினர் நடத்தும் பள்ளிகளிலும் அதை அனுமதித்தது ஏன் என்று பொதுமக்கள் மத்தியிலிருந்தே கடுமையான கேள்விகள் திமுகவை நோக்கி சீறி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்த செய்தி, விஜயை தொடர்ந்து thirumavalavan சீக்ரெட்டை உடைத்த annamalai. தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்திற்கு எதிராக கொடிபிடித்து வருகிறார்கள். குறிப்பாக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இதற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளார்கள். இந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அத்தனை அரசியல் கட்சியினரும் நடத்தும் பள்ளிகளில் ஹிந்தி பாடத்தை முக்கிய பாடமாக வைத்திருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சி தகவல்கள் ஒவ்வொரு நாளும் வெளியிட்டு வருகிறார். ஏற்கனவே திமுகவினர் நடத்தும் பள்ளிகள், நடிகர் விஜய் நடத்தும் பள்ளியில் ஹிந்தியை முக்கிய பாடமாக இருப்பது குறித்த தகவலை ஆதாரத்துடன் வெளியிட்டிருந்த annamalai தற்போது மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹிந்தி கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது thirumavalavan பேசியதையும் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் thirumavalavan பேசும்போது இந்தியா முழுவதும் ஒரே மொழியை கொண்டு வருவதற்கு மத்திய அரசு திட்டமிடுகிறது. ஹிந்தி தான் இந்தியாவின் தாய்மொழி, அதை அனைவரும் பேசியாக வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக ஒரே தேசம், ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேர்தல் என்பதுதான் அவர்களின் இலக்காக உள்ளது. ஆனால் தமிழ்நாட்டில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இருக்கும் வரை பாஜகவின் இந்த எண்ணம் பலிக்காது. பாஜகவை தமிழ்நாட்டில் வேரூன்ற விடவே மாட்டோம் என்று பேசியிருந்தார் thirumavalavan. இதற்கு annamalai அவருக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். இதுகுறித்து annamalai வெளியிட்டுள்ள செய்தியில், திருமாவளவனை ஒரு நல்ல அரசியல்வாதி என்றுதான் நினைத்திருந்தேன். ஆனால் திமுகவுடன் சேர்ந்து கொண்டு தற்போது அவரும் இரட்டை வேஷம் போட தொடங்கிவிட்டார். இப்படி ஹிந்தியை எதிர்த்து போராட்டம் நடத்தியவர் சென்னை வேளச்சேரியில் ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூல் என்கிற பள்ளியை நடத்தி வருகிறார். இந்த பள்ளியில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தான் நடத்தப்பட்டு வருகிறது.
இப்படி ஹிந்திக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துபவர் எதற்காக தான் நடத்தக்கூடிய பள்ளியில் ஹிந்தி பாடத்தை வைத்திருக்கிறார்? ஹிந்தி மொழியே வேண்டாம் என்றால் தன்னுடைய பள்ளியிலும் அதை கற்றுக் கொடுக்க கூடாது. ஆனால் அரசியலுக்காக ஹிந்தியை எதிர்ப்போம், ஆனால் எங்களது பிழைப்புக்காக ஹிந்தியை கற்றுக் கொடுப்போம் என்று சொல்வது எப்படிப்பட்ட செயல்பாடு? அந்த வகையில் thirumavalavanும் திமுகவை போன்று இரட்டை வேஷம் போடுகிறார். எங்களை பொறுத்தவரை ஏழை எளிய மாணவர்களுக்கும் மும்மொழி கல்வி கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். திறமை வாய்ந்த ஏழை மாணவர்கள் சரியான வாய்ப்பு கிடைக்காமல் தடுமாறிக் கொண்டு வருகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் விரும்பும் பட்சத்தில் ஹிந்தியை படித்துக் கொள்ளட்டுமே, அவர்கள் உரிமையை நாம் ஏன் பறிக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, இதே போன்றுதான் நடிகர் விஜயும் மத்திய அரசு ஹிந்தியை திணிப்பதாக சொல்கிறார். இப்படி சொல்லும் இவர் எதற்காக தான் நடத்தும் பள்ளியில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை நடத்தி வருகிறார்? ஒரு பக்கம் ஹிந்திக்கு எதிராக போர்க்கொடி பிடித்துக் கொண்டு இன்னொரு பக்கம் தங்களது பள்ளிக்கூடங்களில் ஹிந்தியை சொல்லிக் கொடுப்பது எப்படிப்பட்ட மனநிலை? இப்படிப்பட்ட அரசியல் பேர்வழிகளை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தங்களது சுயநலத்துக்காக எதையும் செய்வார்கள். இதுபோன்ற அரசியல்வாதிகளை தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்கவே கூடாது என்று annamalai ஒரு அதிரடி தகவல் வெளியிட்டுள்ளார்.
நண்பர்களே, பிரதமர் modi தமிழ்நாட்டுக்கு வந்தால் கெட் அவுட் modi என்று சொல்வோம் என சொன்ன உதயநிதி ஸ்டாலினை பாஜக தலைவர் annamalai ஒருமையில் திட்டி தீர்த்திருப்பது மற்றும் தமிழ்நாட்டு மக்கள் மும்மொழி கல்விக் கொள்கையை வரவேற்கும் போது அரசியல் ஆதாயத்துக்காக mk.stalin அதற்கு எதிராக செயல்படக்கூடாது என்று மயிலாடுதுறையில் பாஜகவினர் ஒட்டிய பரபரப்பு போஸ்டர். விஜயை தொடர்ந்து thirumavalavanும் தான் நடத்தும் பள்ளியில் ஹிந்தியை அனுமதித்துவிட்டு அரசியல் ஆதாயத்துக்காக ஹிந்தியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதாக annamalai வெளியிட்டுள்ள ஆதாரம் குறித்த உங்களோட கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.